இன்றைய மன்னா ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தின் முதல் பகுதியை இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். நேற்று தினத்துல இந்த வசனத்தின் கடைசி பகுதியை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்றைய நாளில முதல் பகுதியை தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நேற்றைய தினத்துல பார்த்தோம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். சூரியன் மறைவதில்லை, சந்திரன் இருள் அடைவதும் இல்லை. இந்த சூரியனும் சந்திரனும் வெளிச்சத்துக்காக நமக்கு கொடுக்கப்பட்டவைகள். ஆனா இங்க வேதம் சொல்கிறது, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறபடினால் உன் சூரியனும் சந்திரனும் மறைவதில்லை. ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், இந்த சூரியன் சந்திரனாலதான் நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குது. ஆனா கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் இருக்கிறபடினால் தான் உங்களுக்கு எப்பொழுதும் உங்களுடைய பாதையில ஒரு வெளிச்சம் உண்டாகும். அதை நிமித்தம் உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். சில நேரங்களில நம்ம யோசிக்கலாம், இந்த நன்மை இருந்தால், இந்த ஆசீர்வாதம் இருந்தால் என் பாதையில ஒரு வெளிச்சம் இருக்கும், இது இல்லைன்னா எனக்கு எப்படி நான் என்ன செய்வேன்? ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்ல விரும்புகிறார், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உங்களுடைய படிப்பு அல்ல, உங்களுடைய வேலை அல்ல, உங்களுடைய திறமை அல்ல, உங்களுடைய அனுபவம் அல்ல, இது எல்லாமே உங்களிடத்துல இருந்தாலும் இதற்கெல்லாம் மூல காரணம் கர்த்தருடைய வெளிச்சம். கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் இருந்து உங்களுக்குரிய நன்மைகளை கொடுத்து உங்களை நடத்துவார். அதன் நிமித்தம் உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டியது, நீரே எனக்கு நித்திய வெளிச்சம். அவர் நிமித்தமாக தான் உங்க துக்க நாட்களுக்கு ஒரு முடிவு வரும். ஜெபிப்போமா? தகப்பனே, சூரியன் மீதும் சந்திரன் மீதும் எங்களுடைய நம்பிக்கை வைக்க விரும்பல, நீரே எங்களுக்கு நித்திய வெளிச்சம். அதே போல எங்கள்கிட்ட இருக்கிற படிப்பு மீதோ, அனுபவத்தின் மீதோ, அழகின் மீதோ, அல்லது வேற எந்த பலத்தின் மீதோ எங்க நம்பிக்கை வைக்க விரும்பல. கர்த்தரே எங்களுக்கு நித்திய வெளிச்சம் என்று சொல்ல விரும்புகிறோம். நீரே எங்கள் பாதைக்கு வெளிச்சத்தை கொண்டு வர முடியும். நீரே எங்கள் துக்க நாட்களுக்கு முடிவை கொண்டு வர முடியும். இந்த நாளிலே கூட எங்க நம்பிக்கை உங்க மேல வைக்கிறோம். எங்களை நீர் வழி நடத்த போகிற பாதைகளுக்காக ஸ்தோத்திரம். கூட இருக்கிறக்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா, நன்மையை கொண்டு வருகிற நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஆமென்.